இலங்கை தாண்டி இந்தியாவுக்கு சென்று தமிழகத்தில் ஜீ தமிழ் தொலைக்காட்சியிலே பங்கு பெற்றி சரிகமப மேடையிலே இரண்டாவது இடத்தை தட்டிச் சென்று ஈழமண்ணுக்கு பெருமை சேர்த்து சரிகமப புகழ் பாடகர் இளங்கலைஞர் சுகிர்தராஜா சபேசன் அவர்களுக்கான கௌரவிப்பு இந்த அரங்கிலே இடம்பெற இருக்கிறது. சரிகமப மேடையிலே கலக்கிய ஒரு பாடகர், ஈழமண்ணுக்கு பெருமை சேர்த்த சுகிர்தராஜா சபேசன் அவர்கள். இதற்கு முன்னரும் பல மேடைகள் கண்ட ஒருவர், சக்தி தொலைக்காட்சியினுடைய சூப்பர் ஸ்டார் போட்டியிலே இரண்டாம் இடத்தை தன்வசமாக்கியவர், இளம் கலைஞர் விருது, அதே போல கலைஞர் ஸ்வதம் விருது, அதே நேரத்தில் இன்னும் பல விருதுகளை தனதாக்கிய ஒரு பாடகர், என்றும் தன்னுடைய தன்னிலை மாறாத ஒரு இளம் கலைஞராக வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய சுகிர்தராஜா சபேசன் அவர்களுக்கு இப்போது பொன்னாடை அணிவித்து அவருக்கான நினைவு சின்னமும் அதே போல வாழ்த்துப்பாவும் இந்த அரங்கிலே வழங்கி வைக்கப்பட இருக்கிறது. இசை இளவரசனுக்கு ஸ்கை தமிழின் கௌரவம். கிழக்கில் உதித்த இசை முத்து சுகிர்தராஜா ஜெயந்தியின் உயிர் சொத்து. கனவினை வெல்ல மேடைகள் தேடினான், கண்ணீரை மெல்ல கவிதையாய் மாற்றினான். தமிழக மண்ணின் தத்துப்பிள்ளையானான், தாய்ப்பாசம் நிறைந்த தலைமகனாய் நின்றான். முயற்சிகள் தோற்ற போதும் முடங்கிடாது முயன்றான். முழு உலகம் இவன் பெயர் சொல்லவே வென்றான். குரலால் வித்தை செய்யும் குரலரசா, குழந்தை கூட உன் பாட்டுக்கு அடிமைதானோ. சப்தஸ்வரங்களால் சரிகமபவில் காதலில் உருக வைத்தாய், பக்தியில் உறைய வைத்தாய், பாசத்தில் திணற வைத்தாய். நேசத்துக்குரிய பாடகன் நீதானே சபேஷா. உன் சக்தியாய் உலகெல்லாம் கோடி ரசிகர்கள், திரையிசை பாடகனாய் காலமெல்லாம் உந்தன் புகழ் ஒலிக்க நாமும் வாழ்த்துகிறோம். துணிந்தெழு சஞ்சிகை மற்றும் ஸ்கை தமிழ் ஊடக வலையமைப்பினால் இந்த கௌரவம் அவருக்கு இந்த அரங்கிலே வழங்கி வைக்கப்படுகிறது. உங்களுடைய உற்சாகமான கரகோஷங்களுக்கு மத்தியிலே எங்களுடைய தாய் மண்ணுக்கு பெருமை சேர்த்த ஒரு இசைக்கலைஞனாக தன்னை பரிணமிக்க செய்து இன்றும் உலகறிந்த பாடகராக வலம் வந்து கொண்டிருக்கிறார். எதிர்வரும் இருபத்து ஐந்தாம் திகதி அவர் ஆஸ்திரேலிய மண்ணிலும் இசை கலைஞனாக பாட இருக்கிறார் என்பதை இந்த தருணத்தில் அன்போடு ஞாபகப்படுத்திக் கொள்கிறோம். அடுத்து ஒவ்வொரு நாடுகளும் அவரை அழைக்கிறது. கனடிய மண்ணிலும் அவருடைய பாடல் அடுத்து அரங்கேற காத்திருக்கிறது. எனவே எங்களுடைய கலைஞர்களை நாமே வாழ்த்துவோம் என்ற அடிப்படையில் ஸ்கை தமிழ் ஊடகம் இந்த வாழ்த்தினை அவருக்காக வழங்கி வைப்பதில், இந்த கௌரவத்தினை அவருக்காக வழங்கி வைப்பதில் பெருமை அடைகிறது.
அதே நேரத்தில் ஒரு சிறிய பாடல் எங்களுடைய உறவுகளுக்காக, நீங்கள் முழுமையாக பாட முடியாவிட்டாலும் ஓரிரு வரிகளை இந்த உறவுகளுக்காக வழங்கி வைக்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். சரிகமபவில் ஒலித்த குரல் இப்போது கல்முனை மண்ணில் எஸ் எல் ஆர் மண்டபத்தில் துணிந்தெழு சங்கமத்தில் ஒலிக்க வருகிறது.
இங்கு வருகை தந்திருக்கும் அத்தனை பெரியவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதோடு, இந்த துணிந்தெழு சஞ்சிகையில வந்து என்னையும் கூப்பிட்டு பாராட்டினதுக்கு என்னுடைய நன்றிகள். நான் ஜீ தமிழ் ஸ்டார்டிங் போனப்ப வந்து என்னையும் பாராட்டி இந்த துணிந்தெழு சஞ்சிகையில அந்த டைம் எழுதியிருந்தாங்க. அது அங்கே ஜீ தமிழ்ல காட்டியிருந்தாங்க எனக்கு கூப்பிட்டு. Thank you so much. உங்களுடைய அன்புக்கும் ஆதரவு தான் நான் இவ்வளோ தூரம் வந்து நிற்கிறதுக்கு காரணம். எப்பவுமே உங்களுடைய அன்பு எப்படி எனக்கு கொடுத்து கொண்டிருக்கீங்க. Thank you so much. Roja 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 கண்ட பின்னே உன்னிடத்தில் என்னை விட்டு வீடு வந்தேன். உன்னை தென்றல் தீண்டவும் விடமாட்டேன், அந்த திங்கள் தீண்டவும் விடமாட்டேன், உன்னை வேறு கைகளில் தரமாட்டேன், நான் தரமாட்டேன், நான் தரமாட்டேன். Roja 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 roja. Thank you. கிளசன்னா தான் வந்து அந்த துணிந்தெழு சஞ்சிகையில வந்து என்னுடைய அந்த என்னை பத்தி ஒரு ஒரு ஆர்டிக்கல் போட்டிருந்தாரு. கிளசன்னாக்கு ரொம்ப நன்றி. அண்ட் துணிந்தெழு சஞ்சிகை ஸ்தாபகர் எல்லாருக்குமே, ஒர்க் பண்ற ஸ்டாஃப் எல்லாருக்குமே நன்றி. Thank you so much.
ஒரு சின்ன ரிக்வஸ்ட் இங்க இருந்து வந்திருக்கு. இந்த பூமியில எப்ப வந்து நீ பிறந்த, அந்த பாடலை ஒரு வரிகள் வழங்குமாறு கேட்டிருக்கிறாங்க. இன்றைய நாளில் அவருக்கு இன்னும் சில கௌரவிப்பு நிகழ்வுகள் இருந்தது. இருந்தாலும் எங்களுடைய ஸ்கை தமிழ் ஊடகத்தினுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்ததற்காக நாங்கள் இந்த தருணத்தில் அவருக்கு அன்பான நன்றியை சொல்லிக் கொள்கிறோம்.
இந்த பூமியில எப்ப வந்து நீ பிறந்த, என் புத்தி குளத்தை பொறிய நீ விதைச்ச, அடி தேக்கு மரக்காடு பெருசுதான், சின்ன தீக்குச்சி ஓசரம் சிறுசுதான். அடி தேக்கு மரக்காடு பெருசுதான், சின்ன தீக்குச்சி ஓசரம் சிறுசுதான். ஒரு தீக்குச்சி விழுந்து புடிக்குதடி, கருந்தேக்கு மரக்காடு வெடிக்குதடி. உசுரே போகுதே உசுரே போகுதே, உதட்ட நீ கொஞ்சம் சுழி கையில. ஓ மாமா தவிக்கிற மடிப்பிச்ச கேக்குற மனச தாடிய மணிக்குயில, அக்கறை சீமையில் நீ இருந்தோ ஐவிரல் தீண்டிட நினைக்குதடி. அக்கினி பழமுன்னு தெரிஞ்சிருந்தோ அடிக்கடி நாக்கு துடிக்குதடி.
ஓ உடம்பு மனசும் தூரம் தூரம் ஒட்ட நிறைக்க ஆகல, மனசு சொல்லு நல்ல சொல்ல மாய உடம்பு கேட்கல, தவியா தவிச்சு உசு தடங்கட்டு திரியுதடி, தைலாங்குருவி என்ன தள்ளி நின்னு சிரிக்குதடி, இந்த மம்முதக்கிருக்கு தீருமா, அடி மந்திரிச்சு விட்ட கோழி மாறுமா, என் மயக்கத்தை தீர்த்து வச்சு மன்னிச்சிடுமா, சந்திரனும் சூரியனும் சுத்தி வருவட்டில் வருகிறே, சத்தியமும் பத்தியமும் இப்ப தலை சுத்தி கிடக்குறே, உசுரே போகுதே உசுரே போகுதே உதட்ட நீ கொஞ்சம் சுழிக்கையில, ஓ மாமா தவிக்கிற மடிப்புச்ச கேக்குற மனச தாடிய மணிக்குயில, அக்கறை சீமையில் நீ இருந்தும் விரல் தீண்டிட நினைக்குதடி, அக்கினி பழம்னு தெரிஞ்சிருந்தும் அடிக்கடி நாக்கு துடிக்குதடி.
ரொம்ப நன்றி. உங்களுடைய உற்சாகமான கரகோஷங்கள் இந்த தருணத்தில் எங்களுடைய பாடகர் சபேசன் அவர்களுக்காக.